நீ ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கிற, நீ பயந்துகிட்டே போகணும். எதுக்கு? என்ன ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. உன்னுடைய க- ஒரு த- ஒரு பதட்டம், ஒரு தடுமாட்டம் என்ன இருக்கணும்னா, என்ன என்ன வந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் எங்கேயுமே தப்பு பண்ண முடியாது. அதுக்காக தான். வேற ஒரு பயமோ வேற ஒரு திகிலோ உனக்கு இல்ல. என்னை ஒருவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நான் போகிற பாதையில நிறைய பாவங்கள் இருக்கிறது, நிறைய தவறுகள், அது எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நான் ஓட வேண்டும். என் இயேசுவை நோக்கி நான் நடக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கவனிங்கள் பாருங்க. நீங்க பயத்தோடு நடக்கணும், பயந்து நடக்கணும். ஆண்டவர் என்ன பார்க்கிறாரு? ஆண்டவர் நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தேவன் கவனிக்கிறார். நீ என்ன பேசுற, உன் வார்த்தைகள் எப்படி இருக்கு, உன் சொல் எப்படி இருக்கு, கர்த்தருக்கு பிரியமா இருக்கா, கர்த்தருக்கு பிரியம் இல்லாம இருக்கா? இந்த வாயிலே வருகிற வார்த்தைகள் எப்படி இருக்குது, பிரயோஜனமா இருக்கா? அதாவது கிருபையே இழந்துடுற மாதிரி பேசக்கூடாது. பேசி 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 கிருபையெல்லாம் நாம் இழந்து விடுகிறோம். இல்லை, இந்த வாயின் வார்த்தையை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நீ என்ன பேசுற, நீ என்ன சொல்ற, உன் சொல் எப்படி இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே வேதத்தின்படி ஒரு நாள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.